சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் 25ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 9, மூன்றாம் வளர்பிறை காலை 7 மணி வரை, ஆயில்யம் மீன் காலை 9:15 மணி வரை. தொடர்ந்து மகம் நாள். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 795வது திருக்குறள். அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கரிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு. தலம் திரு கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. ஏனப்பூன்மார்மேர்வில் இன்பு பூண்டீரில்லாம் ஞானப்பேராயிரம் பேணி நான் என்னனிய கானப்பேரூர் தோழும் காதலார் தீதிலர் வானப்பேரூர் போகும் வண்ணமும் வல்லரே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர். ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய், மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய், செந்தீ தன்னுருவின் மூன்றாய், தாழ்புணலின் நான்காய், தரணிதளத்தஞ்சாகி எஞ்சாத்தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வயிரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. சோமாசி மாறநாயனார், சிவஞான முனிவர், மாரணை நம்பி, விபுலானந்த அடிகள், படோயு சித்தர், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கள்ளி நீ செய்த தீமை உள்ளன பாவமும் வரையும்படி தெல்லிதா எழு நெஞ்சமே செங்கன் சேவுடை சிவலோகனூர் துள்ளி வெண் இள வாழை வாய் வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் வள்ளி கொள்ளும் புறப்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 15. நெஞ்சமே உடல் அந்தம் ஆதியை விடார் நிற்க மற்றையற்கெல்லாம் வெஞ்சமன் குதிப்பரிது இவைக்கு ஒரு மிரு கண்டு புத்திரன் சான்றால் அஞ்சல் இவ்வுடற்கு இறுதி இப்பொழுது என்ன அரியொணாமையின்னாலும் தஞ்சம் என்று அரண் சரண் விடேல் யாவும் அச்சமன் வழிதருபடுமே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குருவே சிவமென்று அருள் நந்தி கூறும் மரபில் சித்தாந்தம் தருமை கண்டார் வழிவந்தோய் தமிழ்ப்பாடற்குச் சிவபெருமான் கருவாதனையை நீக்கிடுவான் கட்டுரை என்று தெளிவித்த பெருமை சாந்தலிங்க அருட்பிழம்பே உன்னை மறவேனே என ஓதி துதித்து உள்ளம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.